காலநிலை மாற்ற சவால்களை சீராக்க கையாள்வது தொடர்பான ஆசிய பசிபிக் மற்றும் கலாச்சாரங்களுக்கு இடையிலான தொடர்பாடலை ஊக்குவிக்கும் திட்டங்கள் ரத்து செய்ய அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் முக்கிய அதிகாரியுமான எலோன் மஸ்க் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த விடயத்தை எலோன் மஸ்க் தனது எக்ஸ் பதிவில் வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அரசாங்க செயற்றிடன் திணைக்களத்தின் ஆணையாளராக செயல்படும் எலோன் மஸ்க் இந்த திட்டங்கள் உட்பட உலகளாவிய ரீதியில் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது திட்டங்கள் பயனற்ற திட்டங்களாக கருதி நிறுத்தும் உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் திட்டமிடப்பட்ட ஒரு பில்லியன் டாலர் காற்றாலையின் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி விலக முடிவு செய்துள்ளதாக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தற்பொழுது இலங்கை முதலீட்டு சபைக்கு அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த திட்டத்தை தொடங்குவதற்கு தேவையான பெரும்பாலான அனுமதிகளை பெற்ற போதிலும் தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள் மற்றும் உயர் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தாமதங்கள் காரணங்களை காட்டி இன்று வரை இந்த திட்டத்தை செயற்படுத்த முடியவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இது ஒரு மரியாதைக்குரிய விலக்கல் என்றும் இலங்கையில் எதிர்கால திட்டங்களுக்கு தாங்கள் நிறுவனங்கள் திறந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.